Salem Sevvapettai குகை பக்கத்தில் இந்த ஒர்க் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரூஃபில் நிறைய லீக்கேஜ் ஆகிறதுனால இந்த ஷீட் போட்டு நாங்கள் வாட்டர் லீக்கேஜ் பண்ணி தரோம். இந்த மாதிரி ஒர்க் பண்ணால் சேலத்தில் எங்கள் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலத்தில் roofing, welding, painting, demolish, water leakage, concrete cutting, wall cutting, bathroom water leakage, terrace water leakage இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணி தரோம். உங்களும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணால் எங்கள் எங்களுக்கு கூப்பிடுங்க. நன்றி. இதுக்கு மொத்தம் ஆறு டு ஏழு லேயர் வாட்டர் ப்ரூஃபிங் யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க், ரெண்டாவது வாட்டர் ப்ரூஃபிங் பேஸ்ட், ரெண்டாவது மூணாவது சிமெண்ட் மிக்சிங் பேஸ்ட், அடுத்து இந்த ஷீட், அதுக்கப்புறம் சிமெண்ட் மிக்சிங் பேஸ்ட், அப்புறம் வாட்டர் ப்ரூஃபிங் பேஸ்ட், அப்புறம் டேம் ப்ரூஃப் பேஸ்ட் ஒரு ரெண்டு கோட்டிங் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம்.
ஏதோ ஒன்ன பேசாதடா பையா டேய். ஐயோ அவனா ஒரு மோடா முட்டி பையா டேய். வேற யாரு அது?